அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு ஆஞ்சநேயர் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அந்த வகையில் பிரசித்தி பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஒரு லட்சத்து எட்டு வடைகள் சாத்தப்பட்டது. இதில் நாமக்கல் மட்டுமின்றி மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதையொட்டி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சந்தனம், பால், வெண்ணெய் உள்ளிட்ட எட்டு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகமும் தங்கக்காப்பு அலங்காரமும் செய்யப்பட்டது. இதேபோல் நீலகிரி மாவட்டம் ஊட்டி கோடம்பத்து ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தி விழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி சுதர்சன ஹோமத்துடன் தொடங்கியது. இந்த நிலையில் இன்று அதிகாலை சிறப்பு பொருட்கள் கொண்டு அபிஷேகமும் சிறப்பு தீபாராதனையும் காட்டப்பட்டது. பின்னர் ராஜமாருதி அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுயம்பு பண்ட ஆஞ்சநேயர் கோவிலில் தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சார்பில் ஹனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஹனுமான் ஜெயந்தி முன்னிட்டு அந்த வரலாறு பெற்ற சக்தி வாய்ந்த கோயில் வந்து ராமேஸ்வரம், அயோத்தியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் வழியாக அனுமான் வந்து இங்க கால் பதிச்ச இடம் இந்த ஒசூர் புண்ணியஸ்தல இடம். ஒசூரில் பத்ரகாசி என்ற பெயர் எடுத்த அந்த ஊரில் அமைந்துள்ள பண்டாஞ்சநேயர் கோயில் வந்து சக்தி வாய்ந்த கோயில்ல வந்து நம்ம இன்னைக்கு ஆஹ் தீபாராதனை பண்ணி ரெண்டாயிரம் லட்டு, ரெண்டாயிரம் வருஷம் இஷ்டப்பட்ட கோயிலுக்கு வந்து ரெண்டாயிரம் லட்டு பட்டி இன்னைக்கு ஃபுல்லா.
இதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் வடைமாலை சார்த்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூரில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு வேலூர் பழைய மாநகராட்சியில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகங்களை செய்து வழிபாடு நடைபெற்றது. பொதுமக்கள் நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் பவ்ய சதுராண பாபோம் குமார.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மர் ஆலய நுழைவாயிலில் உள்ள அனுமனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பாவை, திருவெண்பாவை பாடல்களும் பாடப்பட்டது.